ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த ரெட் ரைஸும் ராகி வச்சு நான் ஒரு ரெசிபி செஞ்சு காட்டுறேன். ஆப்பம் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. பார்க்கலாம் வாங்க. ரெட் ரைஸ் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இந்த ரெட் ரைஸ் வந்து பாலிஷ் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். நான் ரொம்ப பாலிஷ் பண்ணிக்க மாட்டோம், ஓரளவுக்கு இந்த மாதிரி ரெட்டாக இருக்கட்டும். ரொம்ப ஃபைபர் இருக்கும், ரொம்ப நல்லது. ரொம்ப பாலிஷ் பண்ணால் ரொம்ப ஒயிட்டாக இருக்கும், அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால அன்பாலிஷ்ட் ரைஸு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு கப்பு ரெட் ரைஸுக்கு ஒரு கப்பு ராகி, ரெண்டு ஸ்பூனு உளுந்து போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் ஆன உடனே இதை நான் எல்லாம் சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஒரு டென் ஹவர்ஸ் இது நல்லா ஊறினா தான் வந்து நமக்கு மாவாட்டுனா நல்லா புளிக்கும், நல்லா ஆப்பம் வந்து நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது வந்து மூணையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஊற ஊறட்டும் இது. பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ஊற போட்டு வச்சுருவேன். ஒரு டென் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஈவினிங்கு நான் ஒரு வீட்டில் தேங்காய் இருந்தால் பாருங்கள், தேங்காய் இல்லைன்னா நீங்கள் இளநீர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பெருசாக தேங்காய் இருந்தது. இந்த பக்கமெல்லாம் தேங்காய் கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, தண்ணியும் ரொம்ப கிடைச்சது இதில். இதுக்கு தேவையான ஒரு கரண்டி ரைஸ், ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸு சாப்பாடு, வெண் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அது எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு தேங்காவும் ரெண்டு டேபிள் ஸ்பூனு தேங்காவும் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ வந்து அந்த நம்ம ஏற்கனவே உடச்சி வச்சா தேங்காய் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயம் போதும், ஆஃப் ஆனியன் போதும். ஆனியன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். அப்புறம் வந்து மாவு வந்து நல்லா புளிக்கும் ஃப்ரெண்ட்ஸு. அதனால நான் ஆப்பம் மாவு அரைக்கும் போதெல்லாம் இந்த வெங்காயத்தை ஒரு அரை வெங்காயம் வந்து கட் பண்ணி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துப்பேன். இந்த மாதிரி கட் பண்ணிப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஆப்ஷனல் தான். நான் கம்பல்சரியாக போட்டுப்பேன். அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இந்த அரிசியும் ராகியும் உளுந்து வந்து நல்லா ஊறி இருக்குது. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை மாவு ரெடி பண்ணலாம். நீங்கள் கிரைண்டர்லோ மிக்சிலையோ எதிலோ போட்டுக்கோங்க. நான் இப்போது மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மாவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிரைண்டரில் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி உங்களுக்கு சௌகரியப்படுதோ அப்படி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ராகியும் அரிசியெல்லாம் போட்டுக்கிட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் அதை போட்டுக்கிட்டேன். அப்புறம் இந்த நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு இது ஒரு கரண்டி, ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒரு கப்பு பாருங்கள். இது பாலிஷாக இல்லை, உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் ரெட்டாக தெரியும். அந்த ரெட் ரைஸு தான், அதுவும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் உப்பும் தேங்காய் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் மாவு அரைக்கும்போது தண்ணி பத்தலைன்னா கூட இன்னும் செப்ரேட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. தேங்காய் தண்ணி பத்தலைன்னா கூட சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா வந்துடும் மாவு. நல்லா வந்திருக்குது இந்த வாட்டி. இந்த ராகியோட பால் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ராகி நல்லா அரைப்பட்டிருக்கு, மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்காக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது. நாம் இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஆப்பத்துக்கு நல்லா இருக்கும். ஒரே முட்டுக்க தண்ணி சேர்த்துறாதீங்க. பார்த்து பார்த்து தேவைப்பட்டால் எந்த அளவுக்கு தண்ணி தேவை இருக்குது அதை பார்த்து பார்த்து சேர்த்துக்குங்க. நான் இப்போது அரை கப்பு தண்ணி க கழுவி இதில் சேர்த்துக்கிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணி பார்ப்பேன். மறுபடி தண்ணி பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படியே சேர்த்துக்கிட்டேன் நல்லாயிருக்கும். நீங்கள் பொதுவாக வந்து ஒயிட் ரைஸில் ஆப்பம் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு ரெட் ரைஸு ராகி எல்லாம் போட்டு செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இப்போல்லாம் ரைஸ் ஐட்டம் சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. அந்த டைமில் இந்த மாதிரி சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஆன அளவுக்கும் நாங்கள் டெய்லி ரெகுலராக சாப்பிட்றது ரெட் ரைஸு தான் சாப்பாட்டுக்கே சாப்பிட்றோம், பழகி போச்சு. ஒயிட் ரைஸ் சாப்பிடும்போது என்னமோ சப்பு சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நாங்கள் அதிலே இப்போது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கும் ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை நம்ம மூடிட்டு இதை நல்லா ஊறுறதுக்கு வச்சுட்டேன். மறுநாள் காலையில் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் கொஞ்சம் டெரஸுக்கு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தேன், ரொம்ப செம்பருத்தி பூவெல்லாம் பூத்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் நேபர் தான் எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருந்தாங்க செடிக்கெல்லாம். ஓரளவுக்கு பூவெல்லாம் வந்திருக்குது. இந்த அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, இது கொஞ்சம் பெரிய பெரிய மல்லியை, அதுவும் கொஞ்சம் வந்திருக்குது. பூவெல்லாம் கொண்டு வந்து சாமிக்குன்னு எடுத்துகிட்டு வந்தேன். அதில் டெய்லி காலையில் ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவேன், ஏதாச்சும் ஒன்று. இதுன்னு ரெகுலரில் எந்தெந்த ட்ரிங்க்ஸ் ஹெல்த்தி ட்ரிங்க் இருக்குது அது ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து இந்த செம்பருத்தி ட்ரிங்க் சாப்பிட்லான்னு ஐடியா பண்ணேன். ஒரு கிளாஸுக்கு ஒரு ரெண்டு செம்பருத்தி பூ இருந்தால் போ போதும் ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம வெறும் தண்ணியிலேயே கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அப்படியே குடிக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை ஒயிட் சர்க்கரை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சினமன் பவுட்ரு பட்டைத்தூளும் போட்டிருக்கிறேன், நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை குடிச்சிட்டு இன்னும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரிசி பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஆட்டி வச்ச மாவு வந்து நல்லா புளிச்சிருக்குது, ரொம்ப நல்லா புளிச்சிருக்குது. எவ்வளோ நல்லா பிரமாதமாக புளிச்சிருக்குது பாருங்கள். நம்ம போட்ட அந்த தேங்காய் தண்ணியும் தேங்காய் அப்புறம் அந்த வெங்காயம் அந்த ச ரைஸுக்கு எல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா புளிச்சிருக்குது. அந்த ராகிக்கும் ரொம்ப நல்லா வந்திருக்குது மாவு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த கூர்கு கிளைமேட்டில் வந்து மாவு வந்து புளிக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப டைம் எடுக்கும். இன்றைக்கி வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா புளிச்சிருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சம் இப்போ நான் தேங்காய் பால் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இன்றைக்கி தேங்காய் பால் கம்மியாக தான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் மீன் குழம்பெல்லாம் இருக்குது, அதில் சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்குது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்யுங்க. சர்க்கரை போட்டாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் பாலுக்கு எப்போவுமே கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்பச்சட்டிக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் எண்ணெய் துணியில் வந்து தொடச்சி அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூனெல்லாம் ஊற்றிட்டிங்கன்னா உங்கள் ஆப்பம் போடுறதுக்கு வராது, வழுக்கிட்டு ஷேப் மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றிக்கிட்டேன். ம நல்லா பாத் ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்புறமேட்டு தான் நீங்கள் ஊற்றணும். அப்புறம் வந்து ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. இதை ஊற்றிட்டு இப்படி ஃபுல்லாக அதை அப்ளை ஆகிற மாதிரி சுற்றிட்டு வச்சுருங்க. பாருங்கள், இப்போயே பபுள்ஸ் வருது. வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே அப்படியே புகை வரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது இப்படி எடுத்துட்டிங்கன்னா ரெடி. அப்போ ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சைட்லலாம் சன்னமாக, நடுவில் வந்து கொஞ்சம் திக்காக வந்திருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை நீங்கள் பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று ஊற்றிட்டேன், அதுவும் இப்படி மாவு சுற்றிட்டு நான் இப்போ இந்த ஸ்டவ் பக்கத்தில் செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் இப்படி தள்ளி வந்து கூட செய்யலாம். ஸ்டவ் கிட்டேயே வந்து செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி செய்யலாம். அது இதுவும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவதும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா ஷேப் அழகாக வந்திருக்குது. இப்போ மூணாவது ஊற்ற போகிறேன். இன்னும் ஊற்ற ஊற்ற இன்னும் நல்லா சீக்கிரம் சீக்கிரமாக சட்டி விட்டு வந்துடும். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று ஊற்றும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது ஊற்று மூணாவது ஊற்றும் போதெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கும். இது வந்து முட்டை ஆப்பம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு முட்டையை அப்படியே ஊற்றிக்கலாம், இல்லை நல்லா பீட் பண்ணிவிட்டு ஊற்றலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் அப்படியே ஊற்றினேன். அதையும் ஊற்றிட்டு சேம் இப்படியே ஒரு முட்டை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. முட்டை அப்பக்கு மட்டன் குழம்பு, மீன் குழம்புனா ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது எனக்கு பிடிச்சது வந்துட்டு தேங்காய் பாலில் தான் பிடிக்கும். உங்களுக்கு எந்த காம்பினேஷனில் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த அளவுக்கு பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Okay, thank you.